தேவ பிள்ளைகளே, இந்த நாள் ஒரு மிகவும் மகிழ்ச்சியான நாள் இந்த விசுவாச நேர தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே. ஏனென்றால் இந்த வாரத்தோடு கூட இந்த தொலைக்காட்சி ஊழியத்திலே ஐந்து வருடங்களை நிறைவு செய்து ஆறாவது வருடத்திற்குள்ளாக பிரவேசிப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அதற்காக நான் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். அது மட்டும் இல்லை, நான் செய்கிற ஊழியத்திலே கர்த்தர் இந்த வாரத்தோடு பதினைந்து ஆண்டுகளை முடித்து பதினாறாம் ஆண்டிற்குள்ளாக பிரவேசிக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நான் செலுத்துகிறேன். அது மட்டுமல்ல, இந்த ஊழியத்துக்காக இத்தனை நாட்களாக ஜெபிக்கிற, கொடுக்கிற, நல்ல வார்த்தைகளால் எங்களை உற்சாகப்படுத்துகிற பங்காளர்களாகிய நண்பர்களாகிய உங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள்.